Hello friends, welcome to web design Tamil tutorial part eleven. நான் சினு. லாஸ்ட் கிளாஸில் எப்படி ஃபைல்ஸில் வச்சு நம்ம ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நீங்கள் ஃபைல்ஸ் வந்து இந்த மாதிரி அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே அப்படியே க்ளோஸ் கொடுத்துட்டு போயிடக்கூடாது. நீங்கள் இந்த சர்வரை வந்து க டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா உங்களோட வெப் சர்வரை வந்து ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஆப்ஷனும் பார்த்தோன்னா ஃபைலை வந்து மூவ் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே எக்ஸ் மார்க் மாதிரி கொடுத்துருங்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைல் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிரும். டிஸ்கனெக்ட் ஆனதோடனே பார்த்தோன்னா இங்கே அந்த ஃபோல்டர்ஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் நீங்கள் அதுக்கப்புறம் கனெக்ட் அப்படின்னு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கனெக்ட் வந்து உங்களோட இந்த குயிக் கனெக்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இதில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இந்த ஃபைல்ஸில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்றத தான் காட்டினேன். இங்கே அந்த இண்டெக்ஸ் டாட் பிஹெச்பி, அதாவது நம்ம எப்படி வெப் Website க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பற்றி தான் நான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போது நம்ம நம்மளோட வெப்சைட்டை வந்து அப்லோ எஃப்டிபி யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னால் ச சில டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் ஒரு Website க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சர்வர் வாங்கி பண்ணும்போது வேர்ட் ப்ரெஸ்ஸை யூஸ் யூஸ் பண்ணி நம்ம சிம்பிளாக Website வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி வேர்ட் ப்ரெஸ்ஸு இல்லாத நம்மளே ஓனாக கோடிங் எழுதி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஹெச்டிஎம்எல், ஜாவா ஸ்கிரிப்ட், சிஎஸ்எஸ் அந்த மாதிரி நிறையா லாங்குவேஜஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பார்த்தீங்கன்னா என்னோடய யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்கும், அதே டைமில் என்னோடய வெப்சைட்லேயும் இருக்கும். இப்போ என்னோடய யூடியூப் ப்ளேலிஸ்ட் பார்த்தோன்னா நீங்கள் பிஹெச்பி கற்றுக்கணுன்னா பிஹெச்பி வந்து நான் டெய்லியும் இப்போது எவ்வளோ டெய்லியும் பார்த்தோன்னா நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி மைஎஸ்கியூஎல், பிஹெச்பி பேசிக்காக நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்தோன்னா அங்கே டைப்ரைட்டிங், வேர்ட் ப்ரெஸ் டுட்டோரியல்ஸு, அதே மாதிரி ஹெச்டிஎம்எல் ஃபைவ் இது வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அதே டைமில் எக்ஸ்ஹெச்டிஎம்எல் டுட்டோரியல்ஸ் அதெல்லாம் கூட இருக்கும். நீங்கள் அது ஜாவா ஸ்கிரிப்ட்டு எல்லா டுட்டோரியல்ஸும் பார்த்தோன்னா வந்து நான் வந்து அப்லோடு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டுட்டோரியல்ஸ் வேணுமோ நீங்கள் அதை கற்றுக்கிட்டு ரொம்ப, அதாவது நீங்கள் இப்போ தான் Website முதல்ல க்ரியேட் பண்ணுறீங்க, பிகினிங்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல கற்றுக்க வேண்டியது பார்த்தோன்னா எக்ஸ்ஹெச்டிஎம்எல். அதுக்கப்புறம் நீங்கள் ஜா அட்வான்ஸாக கற்றுக்கணுன்னா ஹெச்டிஎம்எல் ஃபைவ் கற்றுக்கோங்க. அப்புறம் ஜாவா ஸ்கிரிப்ட் இதெல்லாம் நம்ம கற்றுக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் டுட்டோரியல்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஒன் இருக்கும்.
லெவல் தான் டிஸ்பிளே ஆகுது. நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒரு வீடியோஸ் இருக்கும், நீங்கள் அது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அதே டைமில் அங்கே ஜாவா ஸ்கிரிப்ட் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களை அதெல்லாம் எப்படி கற்றுக்கிறது அப்படின்ட்டு நான் அந்த டுட்டோரியல்ஸ்லேயே போட்டிருப்பேன். அது மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக அந்த மாதிரி எஃப்டிபி யூஸ் பண்ணி நம்மளோட வெப்சைட் வந்து பப்ளிஷ் பண்ணலாம், சாரி அப்லோட் பண்ணலாம். அதாவது வெப் டிசைன் பண்ணுறதுக்காகவே நிறையா டுட்டோரியல்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த ஹெச்டிஎம்எல், ஜாவா ஸ்கிரிப்டு, அப்புறம் ஹெச்டிஎம்எல் ஃபைவ் இதெல்லாம் இல்லாத ட்ரீம் வியூவரை யூஸ் பண்ணி எப்படி வெப்சைட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதும் பார்த்தோன்னா இங்கே போட்டிருப்பேன். இதை வச்சு இன்னும் சிம்பிளாக வெப்சைட் க்ரியேட் பண்ணலாம். அதாவது ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் பார்த்தோன்னா நீங்கள் கற்றுக்க வேண்டியது, அதாவது சிம்பிளாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அந்த மாதிரி நினச்சிங்கன்னா word press tutorials வந்து பார்த்துக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா வேர்ட் ப்ரெஸ் tutorials இருக்கும். அதே டைமில் கோடிங்கை நாங்களே நானே கோடிங் வச்சு நானே ஓனாக க்ரியேட் பண்ணணும், எல்லா டிசைனையும் என்னோடதே சொந்த இதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஹெச்டிஎம்எல், ஜாவா ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி கற்றுக்கோங்க. நீங்கள் பேசிக்காக ஹெச்டிஎம்எல் தெரிஞ்சாலும் ஓகே. ஹெச்டிஎம்எல்ல இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோடிங் எழுதிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைல் வந்து அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கிளாஸ்லேருந்து நம்ம எப்படி பப்ளிஷ் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.